ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், மீல்ஸ் வாங்கி சாப்பிட்றோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகள், பச்சை காய்கறிகள், வெண்டைக்காய் ஆகட்டும், அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸு, இந்த மாதிரி காய்கறிகள் வந்து எப்போ பச்சை பசேல்னு பசுமையாக இருக்கும். இது என்ன நம்ம வீட்டில் பண்ணுறது இந்த மாதிரி இருக்க மாட்டேங்குது, சொத சொதான்னு மஞ்சத்தூள் போட்ட மாதிரி ஒரு கலரே மாறிடுறதே அப்படின்னு நம்ம நிறைய யோசிப்போம். இதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருந்தாங்க, சோடாப்பு போடுவாங்க, சோடாப்பு போட்டால் அது கலர் மாறாமல் அப்படியே இருக்கும்னு. ஆனால் இன்றைக்கி சோடாப்பும் வயிறுத்துக்கு ரொம்ப கெடுதல் செய்கிற ஒரு பொருள் தான். அதனால் சோடாப்புலாம் சேர்க்க வேண்டியதே இல்லை. நம்ம காய்கறியை வீட்டில் பண்ணும்போது பொடியாக நறுக்கிட்டு கடுகெல்லாம் தாளிச்சதுக்கப்புறம் இந்த காய்கறியை போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுவோம். வதக்கிட்டு சிம்மில் அடுப்பை வச்சுட்டு நல்லா ஒரு அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போடலாம். ரொம்ப வயசானவங்களுக்கு கடிக்கிற மாதிரி இருக்க முடியாது, கொஞ்சம் பல்லு இல்லாததுனால அவங்களுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா மசிஞ்சிருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா லைட்டாக மூடி போட்டு வச்சிடணும். மூடி போட்டு வைக்கும்போது அது வெந்தும் வெந்துடும், நல்லா சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். அதனால எப்போவுமே கடைசியில் உப்பு மஞ்சத்தூள் சேருங்க. அது வந்து காய்கறிகளோட நிறத்தையே மாற்றாது, இயற்கையாக அப்படியே பறித்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும்.